உலகம் முழுவதும் இன்று கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் உற்சாகமாக நடந்து வரும் நிலையில் சில இடங்களில் அமைதியை குலைக்கும் வகையில் பல அசம்பாவிதங்கள் நடந்தேறியது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த கிறிஸ்தவர்களிடம் மத நல்லிணக்கத்தை குலைக்கும் நடவடிக்கைகளிலும் பலர் ஈடுபட்டனர் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. டெல்லி லஜ்பத் நகரில் கிறிஸ்துமஸ் பாடல்களை குழந்தைகளுடன் பாடிச் செல்லும் போது ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் அவர்களை வழிமறித்து மிரட்டியதும் உண்மைதான். ஒடிசாவில் வீதியோரங்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பிகளை விற்ற வியாபாரிகளிடம் கிறிஸ்தவர்களுக்கு இந்தியாவில் அனுமதி இல்லை என கூறி ஆக்ரோஷமாக மிரட்டுவதையும் பார்த்து இருப்பீர்கள். மத்திய பிரதேசம் ஜபல்பூரில் கிறிஸ்தவரான பார்வை மாற்றுத் திறனாளி பெண்ணை தாக்கியதோடு அவரது பார்வையின்மையை மதத்துடன் இணைத்து இழிவாக பேசியதும் பார்த்து இருப்பீர்கள். உத்தராகண்ட் மாநிலத்தின் ஹரித்துவாரில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு ஹோட்டலில் திட்டமிடப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் விழாவை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தினர். கேரளத்தின் பாலக்காட்டில் கிறிஸ்துமஸ் பாடல் பாடிச் சென்ற சிறுவர்கள் மீது ஒரு அமைப்பை சேர்ந்தவர் தாக்குதலை நடத்தினார். ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதகுலத்தை பாவத்திலிருந்து விடுவித்து நித்திய ஜீவனை அளிக்கவும் அவர்களை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றவும் தீய வழிகள் மற்றும் துன்பத்திலிருந்து நாம் அனைவரையும் மீட்டு அன்பையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கவே பிறந்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காகவும் மீறுதலுக்காகவும் தன்னையே ரத்தம் சிந்தி பலியாக தந்தார். கிறிஸ்தவம் என்பது மதமாற்றம் அல்ல. அது ஒவ்வொருவருடைய மனதையும் சீர்படுத்தி உண்மையான அன்பு, சமாதானம், சந்தோஷம் மற்றும் நித்திய ஜீவனை காத்துக் கொள்வதற்கான மாற்றத்தை உங்கள் வாழ்வில் கொண்டு வருவதேயாகும். எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, எல்லா மனிதர்களின் பாவங்களுக்காக நீர் கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிறப்பின் செய்தியை அறிவிக்கும் விதமாகவோ அல்லது கொண்டாடும் விதமாகவோ இருக்கும் வேளையில் அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் தாமே மன்னிக்கும்படியாய் வேண்டுகிறோம் சுவாமி. அவர்களும் தங்கள் பாவ செயல்களை விட்டு விலகி உம்முடைய உண்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ளவும் அவர்கள் அனைவரும் வெற்றியான நல்லதொரு வாழ்க்கை வாழ்வும் நீர் தாமே கிருபை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆமென். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.